சரி, இன்னைக்கு எதாவது பேசலாம் அப்படின்னு யோசிச்சா எதை பற்றி பேசுறது?
எதையாச்சும் சொல்லியா?
இந்த பக்கம் இந்த கர்நாடகா பாஜக எம்பி ஒருத்தன் காஜி பிடிச்சி போய் 500 செக்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கான்.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னங்க
அந்த கன்றாவியை பேசுவோமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இல்லை, இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
சமந்தி, உங்களுக்கு தெரியுமா அது?
இது கூட தெரியாத முட்டாள் இல்லடா நானு, எனக்கும் தெரியும்டா.
ஒரு ஆபத்தான விஷயத்த நம்ம கூட இருக்கவங்களே கையில் எடுத்திருக்காங்க.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல ஓ போடு.
பொதுவாக பாஜக சங்கிகள் வந்து நமக்கு எதிரிகள், அவங்கள அடிக்கிறது வேற விஷயம்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
ஆனால் நம்ம கூடவே இருந்துக்கிட்டு நம்ம ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு சங்கீத்தனம் பண்ணுவாங்க இல்லை, அவங்கள அம்பலப்படுத்த வேண்டியதுதான் நம்மளுடைய முக்கியமான கடமை.
கூட்டி கொடுக்குறோம் கூட மன்னிச்சிடலாம், ஆனா காட்டி கொடுக்கணும் மன்னிக்க கூடாதுல.
துரோவிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோவிய விட்டுற கூடாது.
யாரப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்களா, வேற யாரு, மாறன் சகோதரர்கள் தான். இது சன் டிவியா இல்லை சங்கி டிவியா அப்படின்னு டைட்டில் போடுற அளவுக்கு ஒரு கேவலமான காரியத்தை இந்த sun tv செஞ்சிருக்காங்க.
Shame shame puppy shame.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த மாறன் சகோதரர் இந்த வேலையை செய்கிறாங்கல்ல, அதனால் அந்த நாக்கு இருக்குல்ல, நாக்கை பிடுங்குற மாதிரி சில கேள்விகள் நம்ம இன்னைக்கு கேட்க வேண்டியிருக்கு. வாங்க கேட்டுருவோம், பார்த்துருவோம்.
Follow me. ஐ குண்டலகேசி வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
உங்கள் சன் டிவியில் ராமாயணம் விரைவில் அப்படின்னு விளம்பரம் வருது.
ராமாயணம் ராமாயணம் ராமாயணம்.
எவன்டா அது?
விரைவில் உங்கள் சன் டிவியில்.
நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு, அரையும் குறையுமா அலையுது.
அதாவது சன் டிவியில ராமாயணம் தொடர் இருக்கு இல்லையா, அந்த தொடர் போறாங்க, அதுவும் புத்தம்புது பொலிவுல வரப்போகுது அப்படின்னு சன் டிவியில தொடர்ந்து விளம்பரம் வந்துட்டே இருக்குது.
இதை ஏன்டா முன்னாலே சொல்லல? Wonderful, double okay, you are admitted.
Thank you sir.
இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, இது மகா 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 தப்பு.
எல்லா பக்கமும் எதிர்ப்பு. ஏப்பா ராமாயணத்தை வச்சு தான் சங்கியில் இங்கே கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே, அதை போய் சன் டிவியில் போடலாமாப்பா அப்படின்னு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
மாமனை இன்னொரு வாட்டி இது நடந்தது உன் அட்ரஸ் மாறிடும். படா.
நான் என்ன சொல்றேன்னா, போடட்டும், சன் டிவியில் ராமாயணத்தை போடட்டும்.
போடா டேய் போடா.
கூ கூ
ஆனால் எந்த ராமாயணத்தை போடணும்னா வால்மீகி ராமாயணத்தை போடணும். அதில் என்ன காட்டுவாங்கன்னா, ராமன் மாட்டுக்கறி சாப்பிட்டார், நெய்யில் போட்டு இளம் கன்று இருக்குல்ல அந்த கறியை, மாட்டுக்கறியை வதக்கி சாப்பிட்டார், சுட்டு சாப்பிட்டார் அப்படிங்கிற சம்பவம் இருக்குல்ல, அதை சன் டிவியில் காட்டணும்.
பப்ளு, என்னாச்சு? ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
அப்புறம் அந்த ராமனும் சீதாவும் ஒன்றா சேர்ந்து மது அருந்தாங்க, ரசித்து ருசித்து குடித்தாங்க அப்படின்னு ஒரு பாகம் இருக்கும்ல, அதை காட்டணும்.
இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது. இது உலகத்திலே அதிக பக்தர்கள் கும்பிடக்கூடிய குலதெய்வம். தப்பு, பழிக்கப்படாது.
அதுக்கப்புறம் இந்த சம்புவன் தலையை சீவுனார்ல, அது எதுக்கு, என்ன காரணம் அப்படிங்கிறத காட்டணும்.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
இன்னும் போலையா? போமா பார்த்துட்டு.
அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், வா.
வந்துட்டான் அங்கிருந்து.
அதுக்கடுத்து ராமனோட அப்பா இருக்கார்ல தசரதன், அந்த தசரதனுக்கு 60,000 பொண்டாட்டி, அந்த 60,000 பொண்டாட்டியும் கேட்டணும்.
நம்பர் 1 பிப்பா, நம்பர் 2 விஃபா, நம்பர் 3 பிளாக். இதுல லாஸ்ட் குவார்டர் ஒன்று இருக்கு, அது
ஆமால.
அவன் 1ஆம் நம்பர்லேருந்து 60,000 வரைக்கும் எத்தனை பொண்டாட்டி, யார் பொண்டாட்டி, இந்த குடும்பத்தில் எங்கே வச்சு ஒரு மெயின்டைன் பண்ணார், இதையெல்லாம் காட்டணும்.
லவ் பண்றதுக்கு ஒன்றும் பர்சனாலிட்டி தேவைடா, மனசாண்டா முக்கியம். இவ்வளவு பர்சனாலிட்டியை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை உங்களுக்கு எவனுக்காக தெரியுதாடா?
இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது ராமனோட பிறப்பு. தசரதனும் குதிரையும் சேர்ந்து தான் வந்து ராமன் பிறந்தாரு அப்படின்னு வால்மீகியில் இருக்கு இல்லையா?
என்ன கொடுமை சார்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
அதையும் காட்டணும். இதையெல்லாம் காட்டுமா sun tv ராமாயண தொடரில் காட்டுமா?
இவ்வளவு ஸ்டடியா சந்தேகப்படக்கூடாது. ஏர் ஓட்டுறவன் இளிச்சவாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா?
ராமனின் புராதன காதலை தெரிந்து கொள்ள சன் டிவியை பாருங்க, விரைவில் ராமாயணம் போடுறாங்க. டே, உங்களாம் வெக்கமே இல்லையாடா?
வெக்க இல்லைன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேட்குற
மானம் கெட்ட பையன்.
இல்லை வெக்கமே இல்லையானுங்கிறேன். இந்த sun tv கும்பலுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
ஏன் சார் அழுகுறீங்க?
ராமன் பெயரை சொல்லி இந்த நாட்டில் எவ்வளோ பெரிய அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடந்துட்டு இருக்குது. இங்கே ராமனை வந்து எல்லாம் கடவுளாக பார்த்துட்டு இருக்காங்களா? கடவுளாக இங்கே கும்பிட்டுருக்காங்களா?
லெக்சரர்னா அப்படி ஒரு மதிப்பு, லெசன்னா அப்படி ஒரு படிப்பு, ஸ்போர்ட்ஸ்னா அப்படி ஒரு துடிப்பு, பெண்கள்னா அப்படி ஒரு கடுப்பு, காதல்னா அப்படி ஒரு வெறுப்பு, மொத்தத்தில் அவன் ஒரு அற்புதமான பிறப்பு.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
ராமன் எப்போதோ அரசியலாக்கப்பட்டான். என்னைக்கு பாபர் மசூதி வந்து ராமன் பேரை சொல்லி இடிக்கப்பட்டதோ அன்னைக்கே ராமன் கடவுள் இல்லை, அது வந்து ஒரு பாஜகவோட தலைவராயிட்டார், சங்கிகளின் தலைவன் ஆயிட்டான்.
சம்மந்தி, நாம நல்லா ஏமாந்துட்டோம்.
அப்படிப்பட்ட ஆளை நீ தமிழ்நாட்டில் கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வீடு நீ கொண்டு போய் சேர்ப்ப, ராமாயண புகழை பாட போகிற, ராமன் புகழை பாட போகிறேன் அப்படின்னு கொண்டு போய் சேர்ப்பேன்னா நீ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
நான் செஞ்ச இந்த உதவிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நல்ல பாப்புலாரிட்டி வரும்ல?
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
மாட்டிக்கிறதா? What you mean?
அதாவது பத்திரிகாரங்கிட்ட இந்த மேட்ரு மாட்டுச்சுன்னா பேப்பர்ல கூட வரும்.
அப்படி சொன்னியா?
திராவிட இயக்கம் இத்தனை ஆண்டு காலமாக ராமாயணத்தை டாரா கிழிச்சு தொங்க விட்டுச்சு. தந்தை பெரியார்லேருந்து, பேரறிஞர் அண்ணாலேருந்து, கலைஞர்லேருந்து, ஏன் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் கூட ராமாயணத்தை கேள்வி கேட்டிருக்காரு.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறு கிவரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
எந்த மாநிலத்தும் இல்லாத பல புரட்சிகள் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. வட மாநிலங்கள் முழுக்க ராமலீலை நடத்தினாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அன்னை மணியம்மையார் ராவணலீலை நடத்தினாங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
அப்படிப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. எம்.ஆர். ராதா உயிரோடு இருந்த காலகட்டங்களில் ராமாயணத்தை மேடை மேடையாக தெரு தெருவா நாடகம் போட்டு டாடா கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு.
இங்க பாரு, நல்லா இல்லாம இங்க இருப்பா.
ஏய் போடா, ஏய் போடா, நான் வண்டி ஓட்டுறேன், நல்லா இருக்கா இல்லையான்னு பாருடா.
என்னை பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யற நீங்க. இங்க பாரு, பிடிக்கல சொல்ல ஊற விட்டு போயிடுறேன். இங்க பாரு,
லுங்கிய ஒழுங்கா கட்டுறா நாயே. டேய்,
ஏன்னா இந்த ராமாயணம் அப்படிங்கிற கதையே இது இந்துத்துவத்தின் ஆயுதம், சங்கிகளின் பெரிய முக்கியமான டூல் இருக்குல்ல, அந்த டூல் என்னன்னா இந்த ராமன் தான், இந்த ராமாயணம் தான்.
சொன்ன மாதிரியே வந்தியப்பா, இவங்க முன்னால என் மானத்தை காப்பாத்திட்டியப்பா கடவுளே.
ஒரு ஹைதராபாத்தில் நிற்கிற ஒரு பொண்ணு, ஒரு லேடி, அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, மசூதியை பார்த்து வந்து அம்பு விடுறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அம்பு விடுறாங்க.
நிஷா ஒத்தாரி தான் என்னோட ஃபுல் நேம். பாம்பேல எல்லாரும் என்ன செல்லம்மா ஒத்தா ஒத்தான்னு கூப்பிடுவாங்க.
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கு நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்னை ஒம்பு கிழக்காதீங்க, ஒம்பு கிழுத்தா
ஆமாண்டா மயிராண்டி, நான் அப்படிதான்டா.
அது கொஞ்ச நாள் முன்னால் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு போய் இயேசு சிலையை வந்து கர்நாடகாவில் அடித்து நொறுக்குனாங்க.
அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு?
அது
பின்ன அவன தெருவுல மேயிற சொரிநாயா, எதையோ திங்கிற பண்ணியா, பொதி சுமக்கிற கழுதையா?
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு இருக்கு.
இல்ல இல்ல, ரொம்ப எல்லாமே போதும்.
அந்த இன்னும் ஒண்ணு அந்த பரதேசி.
ரொம்ப நாருது. என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும். மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
அதே கர்நாடகாவில் இஸ்லாமிய பெண்கள் வந்து பரதா அணிஞ்சா பரதா அணியக்கூடாதுன்னு சொல்லி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறான்.
உன்னையெல்லாம் அடிக்கவே இல்லை, அலற. ஏ கிழவா, என்ன போசா? வசந்த மாளிகை சிவாஜி நினப்பு.
வட மாநிலங்களில் இஸ்லாமியரோட தாடியை பிடிச்சி அறுக்குறாங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு தாடியை இஸ்லாமியர் தாடியை இருக்கிறான், குல்லாவை பிடிச்சி கீழே போடுறான். கிறிஸ்தவில் வந்து சிலுவை போடுறான், சிலுவையை அத்துட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ஓடுறான்.
எத்தனை அட்டூழிகளையும் எதை வச்சுக்கிறாங்க? ராமன் அப்படிங்கிற பேரை சொல்கிறாங்க.
அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
நீங்கள் கலைஞரின் வாரிசு அப்படின்னா குறைந்தபட்சமாக உங்களுக்கு வந்து அந்த கொள்கை பற்று இருக்க வேணாமா? sun tv மாதிரி குழுமங்கள் பெரிய அளவில் இருக்குது, இதை இந்த ஆதிக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எதிராக அந்த பார்ப்பனர் இருக்கான். ஆனால் நீ அப்படி பார்ப்பன ஒரு கட்டுக்கதையை போட்டு அது உங்கள் டிவியில் போட்டு அதை மக்கள் மத்தியில் ஒளிபரப்பி கொண்டு வந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
இன்னொரு தடவை அப்படி பண்ண.
இதே தமிழ்நாட்டில் ஒரு ஊர்வலம் போகும்போது பெரியார் மேலே வந்து செருப்பை வீசுகிறாங்க. பதிலுக்கு என்ன பண்ணுறாடே, பெரியார் மேலே செருப்பு வீசுறியா அப்படின்னு சொல்லி அதே இடத்துல வந்து ராமன் மேலே செருப்பு வீசப்படுது.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் ஆகுனா தொழில் வேறு கொள்கை வேறு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிக்குவாங்க. டேய், இது வந்து தொழில் வேறு கொள்கை வேறு அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா நீ பரப்புறது இருக்குல்ல, அது விஷம்.
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
இந்தாப்பா, பாவம் பப்ளு, ஏன் அடிக்கிற?
பப்புளு அவன் தொப்புளுன்னு கூப்பிடு, ஓரளவுக்கு மேட்சிங்கா இருக்கும்.
நாங்கள் இந்த பக்கம் போய் ராமனை அம்பலப்படுத்தி பேசுவோம், ராமாயணத்தை அம்பலப்படுத்தி பேசுவோம். இந்த பக்கம் நீங்கள் போகிற போக்கில் அசால்ட்டாக பரப்புவீங்களா?
ஏப்பா, எல்லாரும் விவால்ட்டி பண்ணிட்டு டகால்ட்டி பண்ணுவாங்க, நீ டகால்ட்டி பண்ணிட்டு விவால்ட்டி பண்றிய.
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா, தெரிஞ்சுக்க.
தொழில் வேறு தொழில் வேறு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஜீ தமிழில் அம்பேத்கரை பற்றி ஒரு தொடரை போட்டுறாங்க, மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சுல. அப்படி நீங்கள் போடுங்க.
கிழிஞ்சது போ, ஆண்டவன் தான் என்ன காப்பாத்தணும்.
இதனாலாம் நீ என்ன வேணா பேசிக்கப்பா, அது என் பிஸ்னஸ்ப்பா, எனக்கு அதில் கோடிக்கணக்கில் லாபம் வருதுப்பா, நாங்கள் வந்து கையெழுத்துலாம் போட்டோம்ப்பா, எங்களால் மாற்றவும் முடியாதுப்பா, நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்ப்பா அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா தொடர்ந்து இந்த sun tv நம்ம அம்பலப்படுத்தும்.
நிம்மதியா நாளுக்கா சம்பாதிக்க முடியுதா? இங்க வந்து நொய் நொய் நொய்.
ஏன் கருவாப்பையில இந்த சோறு சமைக்க மாட்டா?
எனக்கு செமிக்கியா?